முதலாவதாக தகைசால் தமிழர் விருது தமிழ்நாட்டிற்கும் தமிழினத்தின் வளர்ச்சிக்கும் மாபெரும் பங்காற்றியமைக்காக பேராசிரியர் கே எம் காதர் மொஹிதீன் அவர்களுக்கு தகைசால் தமிழர் விருது வழங்கி கௌரவிக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். பத்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் பாராட்டு சான்றும் வழங்கப்படுகிறது.
The Thagaisal Tamilar Award is presented to Professor K M Kader Moideen.
பதினைந்து ஆண்டுகள் வரலாற்றுத்துறை பேராசிரியராக பணியாற்றியவர். ஆங்கிலம், அரபு, உருது, ஹிந்தி, பாரசீகம் போன்ற மொழிகளை அறிந்தவர். பல நூறு பட்டதாரிகளை உருவாக்கியவர் பேராசிரியர் கே எம் காதர் மொய்தீன் அவர்கள். திரு கே எம் காதர் மொஹிதீன் அவர்களுக்கு காசோலை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மூத்த அரசியல் தலைவரும் மணிச்சுடர் இதழின் ஆசிரியரும் இந்திய அரசியல் பற்றிய ஆழமான புரிதலுடன் உள்ள திரு கே எம் காதர் மொஹிதீன் அவர்களுக்கு தகைசால் தமிழர் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்ததாக doctor A P J Abdul Kalam விருது முனைவர் வ நாராயணன், செயலாளர் விண்வெளித்துறை, தலைவர் விண்வெளி ஆணையம், தலைவர் இந்திய விண்வெளி ஆய்வு மையம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
Doctor A P J Abdul Kalam Award is presented to Doctor V. Narayanan, Secretary, Department of Space, Chairman of Space Commission and Chairman of Indian Space Research Organization.
Thiru Narayanan இஸ்ரோவில் நாற்பத்தி ஓரு ஆண்டுகளாக பல முக்கிய தலைமை பொறுப்புகளை வகித்துள்ளார். அடுத்ததாக துணிவு மற்றும் சாகச செயலுக்கான கல்பனா சாவ்லா விருது காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த செல்வி துளசிமதி முருகேசன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The Kalpana Chawla Award for Courage and Daring Enterprise is presented to Selvi Tulasimadi Murugesan, Kanchipuram District.
இறகுப்பந்து போட்டியில் இதுவரை இருபத்தி இரண்டு தங்கம், பதினோரு வெள்ளி, ஏழு வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கிறார் துளசிமதி முருகேசன்.
அடுத்ததாக முதலமைச்சரின் நல் ஆளுமை விருதுகள். அன்பாடும் ஒன்றில் விழிப்புணர்வு, நீர்வள மேம்பாடு ஆகியவற்றின் மூலம் ஊரக மேம்பாட்டு முயற்சிகள் மேற்கொண்டதற்காக மருத்துவர் we Prasannakumar I P S உதவி காவல் கண்காணிப்பாளர், திரு பி பாலகிருஷ்ணன் வட்டாட்சியர், திருமிகு we Yamuna வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The Chief Minister's Best Practices Award is presented to Doctor V. Prasanna Kumar, I P S, Assistant Superintendent of Police, Thiru P. Balakrishnan Tahsildar, Tirumati V. Yamuna, Block Development Officer for Rural Development Initiatives.
சுய சான்றிதழ் திட்டத்தின் மூலம் வீடு கட்டிட வரைபட அனுமதி பெறும் முறைகளை எளிதாக்கியதற்காக திருமதி காகர்லா உஷா ஐஏஎஸ் கூடுதல் தலைமை செயலாளர், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, திரு பி கணேசன் ஐஏஎஸ் இயக்குனர், நகர் ஊரமைப்பு இயக்ககம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தியமைக்காக திருமதி லட்சுமி பிரியா ஐஏஎஸ் அரசு செயலாளர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, திரு ஆனந்த் ஐஏஎஸ் ஆணையர் ஆதி திராவிடர் நலம், திரு அண்ணாதுரை இயக்குனர் பழங்குடியினர் நலம், திரு கந்தசாமி மேலாண்மை இயக்குனர் தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் ஆகியோருக்கு முதலமைச்சரின் நல் ஆளுமை விருது வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக ஐயன் திருவள்ளுவர் சிலையை விவேகானந்தர் பாறையுடன் இணைக்கும் கண்ணாடி இழை பாலத்தை அமைத்ததற்காக மருத்துவர் ரா செல்வராஜ் ஐஏஎஸ் அரசு செயலாளர், நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை மற்றும் குழுவினர் அவர்களுக்கு முதலமைச்சரின் நல் ஆளுமை விருது வழங்கப்படுகிறது.
The Chief Minister's Best Practices Award is presented to Doctor R. Selvaraj I A S, Highways and Minor Ports Department and team for their contribution to tourism sector.
அடுத்ததாக தமிழ் மொழியை உலகளவில் மேம்படுத்தியதற்காக திரு ஆர் கோமகன் இணை இயக்குனர், இயக்குனர் பொறுப்பு, தமிழ் இணைய கல்விக் கழகம் அவர்களுக்கு முதலமைச்சரின் நல் ஆளுமை விருது வழங்கப்படுகிறது.
The Chief Minister's Best Practices Award is bestowed upon Thiru R. Komagan, Joint Director, Director in Charge, Tamil Virtual Academy, in recognition of his initiatives to promote Tamil language globally by expanding Tamil teaching.
அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக மிக சிறந்த சேவை புரிந்தோருக்கான தமிழ்நாடு அரசு விருதுகள் சிறந்த மருத்துவருக்கான விருது டாக்டர் குமரவேல் சண்முக சுந்தரம் திருச்சிராப்பள்ளி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The Best Doctor Award for Exemplary Services for Welfare of Differently Abled is presented to Doctor Kumaravel Shanmugasundaram, Tiruchirappalli.
அடுத்து மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக செயல்படும் சிறந்த நிறுவனத்திற்கான விருது சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த இகாம்வெல் மாற்றுத்திறனாளிகளுக்கான மறுவாழ்வு மையத்திற்கு வழங்கப்படுகிறது.
The award for Best Institution for Differently Abled Person is presented to Ecomwell Charitable Organization, Salem District.
முப்பத்து ஒன்பது ஆண்டுகளாக இந்நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பான ஆலோசனையை வழங்கி வருகிறது. அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக அரும்பணியாற்றிய சிறந்த சமூக பணியாளர் விருது கோயம்புத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு குணசேகரன் ஜெகதீசன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The Best Social Worker Award for Service Towards Differently Abled Person is received by Mister Gunasegaran Jagadisan of Coimbatore District.
சிற்றுழி அறக்கட்டளை மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு நலத்திட்டங்களை இவர் செயல்படுத்தி வருகிறார். மாற்றுத்திறனாளிகளை அதிக அளவில் பணியமர்த்திய நிறுவனத்திற்கான விருது விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த பெல் பிரிண்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கு வழங்கப்படுகிறது.
The Best Private Employer Award for providing maximum employment opportunities to differently abled person goes to Bell Printers Private Limited, Virudhunagar District.
நாற்பதற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை இந்நிறுவனம் பணியமர்த்தியுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பாக செயல்படும் சிறந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கான விருது காஞ்சிபுரம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு வழங்கப்படுகிறது.
Kanchipuram District Central Cooperative Bank of Kanchipuram District receives the award for Best District Central Cooperative Bank for their services towards differently abled person.
அடுத்ததாக கள ஆய்வில் மிகச்சிறந்த சேவை புரிந்தமைக்கான பாராட்டு சான்றிதழ் திரு அஃப்தாப் ரசூல் ஐஏஎஸ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பஹல்காம் எல்லையோர மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீருக்கு சென்று அசாதாரண சூழலில் தமிழ்நாட்டைச் சார்ந்த மாணவர்கள் மற்றும் மக்களுக்கு சரியான நேரத்தில் மீட்பு மற்றும் மருத்துவ உதவிகள் அளித்து பாதுகாப்பாக திருப்பி அனுப்புவதை உறுதி செய்திருக்கிறார் திரு அஃப்தாப் ரசூல் அவர்கள். சுதந்திர தின சிறப்பு விருதுகளை தம்முடைய பொற்கரங்களால் வழங்கி சிறப்பித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது அணிவகுப்பு தலைவரிடமிருந்து அணி வணக்கங்களை ஏற்றுக்கொள்வார்கள். சுதந்திர தின அணிவகுப்பு குழுவினரை தங்கள் இடங்களுக்கு பிரிந்து செல்ல மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி அளித்துள்ளார்கள்.
The Honorable Chief Minister of Tamil Nadu has granted permission for the contingents to disperse to their respective places.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோட்டை கொத்தளத்தில் தக்ஷின் பாரத் பகுதி ராணுவ காவல் கமாண்டிங் அதிகாரி கர்ணன் வினய் சதாசிவன் சேனா மெடல் அவர்கள் தலைமையிலான குழுவினருடன் புகைப்படம் எடுத்துக் கொள்ளும் தருணம் இது.
Ladies and gentlemen, the flag officers under Commanding Officer Karnan Vinay Sadashivan, Sena Medal, Dakshin Bharat Area Provost Unit will take a group photograph with the Honorable Chief Minister of Tamil Nadu.
மாநிலம் முழுமைக்கும் என்ன தேவை, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் என்ன தேவை, ஒவ்வொரு தனி மனிதனின் தேவையும் என்ன என்பதை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அரசாக நம்முடைய தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதர விருதாளர்களுக்கும் விருதுகள் ஆளுநர் நுழைவு வாயில் முகப்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
The Honorable Chief Minister of Tamil Nadu will present awards to the other recipients at the Governor's entrance and honor them.
மக்களுக்கான திட்டங்களை வகுப்பதில், மகளிர் நலன்களை காப்பதில், மாநில உரிமைகளை மீட்பதில், மாணவர்களுக்கு கல்வியை அளிப்பதில், ஏழைகளின் கண்ணீரை துடைப்பதில், எல்லோருக்கும் எல்லாம் என சமத்துவம் கொடுப்பதில், சமூக நீதியை வளர்ப்பதில் சாதனை புரியும் திராவிட மாடல் ஆட்சியில் எல்லா துறைகளிலும் இந்தியாவிற்கே முன்னோடி தமிழ்நாடு என தலைநிமிர வைத்தவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இப்போது சமூக நலத்திற்காக சிறந்த சேவைக்கான விருது, மகளிர் நலன்காக பணியாற்றிய சிறந்த சமூக சேவருக்கான விருது திருமதி பாகரீதி ராமமூர்த்தி, சென்னை மாவட்டம், திரு மாரிமுத்து வட்டாட்சியர் ஓய்வு, விருதுநகர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The Best Social Worker Award for Outstanding Work for Women is awarded to Tirumati Bhagirathi Ramamurthy, Chennai.
Bhagirathi Ramamurthy இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறார். அடுத்ததாக திரு கே மாரிமுத்து வட்டாட்சியர் ஓய்வு, விருதுநகர் அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது.
The award is presented to Thiru K. Marimuthu, Tahsildar retired of Virudhunagar District.
மகளிர் நலனுக்காக பணியாற்றிய சிறந்த தொண்டு நிறுவனத்திற்கான விருது கருணாலயா சமூக சேவை நிறுவனம் சென்னைக்கு வழங்கப்படுகிறது.
The Best Institution for having rendered for welfare of women is awarded to Karunalaya Social Service Society, Chennai.
அடுத்ததாக Society for Education Village Action and Improvement Tiruchirappalli நிறுவனத்திற்கு சிறந்த தொண்டு நிறுவனத்திற்கான விருது வழங்கப்படுகிறது.
The Best Institution Award is awarded to Society for Education Village Action and Improvement, Tiruchirappalli.
அடுத்து சிறந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான விருதுகள். பெருநகர சென்னை மாநகராட்சியின் சிறந்த மண்டலத்திற்கான விருது முதலாம் இடம் ஆறாவது மண்டலத்திற்கு வழங்கப்படுகிறது.
The Best Performing Zone in Greater Chennai Corporation is awarded to the first place is sixth Zone, Chennai.
பெருநகர சென்னை மாநகராட்சியின் சிறந்த மண்டலத்திற்கான விருது இரண்டாம் இடம் பதிமூன்றாவது மண்டலத்திற்கு வழங்கப்படுகிறது.
The Best Performing Zone in Greater Chennai Corporation is awarded to the thirteenth Zone, Chennai.
சிறந்த மாநகராட்சிக்கான விருது முதலிடம் ஆவடி மாநகராட்சிக்கு வழங்கப்படுகிறது.
Avadi Corporation receives the first prize for the Best Performing Corporation.
சிறந்த மாநகராட்சிக்கான விருது இரண்டாம் இடம் நாமக்கல் மாநகராட்சிக்கு வழங்கப்படுகிறது.
Namakkal Corporation receives the second prize for the Best Performing Corporation.
சிறந்த நகராட்சிக்கான விருது முதலாம் இடம் ராஜபாளையம் நகராட்சிக்கு வழங்கப்படுகிறது.
The Best Performing Municipality Award, the first place is awarded to Rajapalayam Municipality.
சிறந்த நகராட்சிக்கான விருது இரண்டாம் இடம் ராமேஸ்வரம் நகராட்சிக்கு வழங்கப்படுகிறது.
The Best Performing Municipality Award, the second place is awarded to Rameshwaram Municipality.
சிறந்த நகராட்சிக்கான விருது மூன்றாம் இடம் பெரம்பலூர் நகராட்சிக்கு வழங்கப்படுகிறது.
The Best Performing Municipality Award, the third place is awarded to Perambalur Municipality.
சிறந்த பேரூராட்சிக்கான விருது முதலிடம் காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த உத்திரமேரூர் பேரூராட்சிக்கு வழங்கப்படுகிறது.
The best performing town panchayat, the first place is awarded to Uttaramerur of Kanchipuram district.
சிறந்த பேரூராட்சிக்கான விருது இரண்டாம் இடம் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தைச் சேர்ந்த காட்டுப்புதூர் பேரூராட்சிக்கு வழங்கப்படுகிறது.
The best performing town panchayat, second place is awarded to Katupudur, Tiruchirappalli district.
சிறந்த பேரூராட்சிக்கான விருது மூன்றாம் இடம் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த நத்தம் பேரூராட்சிக்கு வழங்கப்படுகிறது.
The best performing town panchayat, third place is awarded to Natham district of Dindigul.
அடுத்ததாக முதலமைச்சர் மாநில இளைஞர் விருதுகள் ஆண்கள் பிரிவில் முதலாவதாக விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு எஸ் சந்திரகுமார் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The Chief Minister State Youth Award is awarded to Thiru S. Chandrakumar of Viluppuram district.
அடுத்ததாக ஆண்கள் பிரிவில் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு எம் ஜெயக்குமார் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
Thiru M. Jayakumar from Tirunelveli district receives the Chief Minister State Youth Award.
தொடர்ந்து சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு டி மாரியப்பன் அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது.
Thiru T. Mariappan from Salem district receives the Chief Minister State Youth Award in men's category.
அடுத்து பெண்கள் பிரிவில் சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வி மா காஜிமா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
In women's category, Selvi M. Kazima of Chennai district receives the Chief Minister State Youth Award.
அடுத்து பெண்கள் பிரிவில் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த திருமதி லாவண்யா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
Tirumati A. Lavanya from Pudukkottai district Chief receives the Chief Minister's State Youth Award.
தொடர்ந்து பெண்கள் பிரிவில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வி கௌரி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
Selvi S. Gauri from Krishnagiri district receives the Chief Minister's State Youth Award in women's category.
அடுத்ததாக முதலமைச்சரின் சிறப்பு விருது தமிழ்நாடு கிராமிய கலைகள் வளர்ச்சி மைய கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் நினைவில் வாழும் கலை வளர்மணி ப ராஜ்குமார் அவர்களின் கலை சேவையை பெருமைப்படுத்தும் வகையில் அவரது மனைவி திருமதி கார்த்திகா ராஜ்குமார் அவர்களிடம் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சுதந்திர திருநாளில் விருதாளர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
We thank the Honorable Chief Minister of Tamil Nadu for distributing the awards of excellence in various categories on these glorious occasions.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆளுநர் நுழைவாயில் அருகில் தகைசால் தமிழர் விருதாளர் பேராசிரியர் திரு காதர் மொஹிதீன் அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள்.
Our Honorable Chief Minister is now taking a photograph with the Thagaisal Tamilar Awardee, Professor K M Kader Moideen.
அடுத்ததாக மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இனிப்புகள் வழங்கி மகிழ்கிறார்கள்.
Ladies and gentlemen, the Honorable Chief Minister is now distributing sweets to the differently abled children.
தற்பொழுது சுதந்திர தின விருது பெற்ற விருதாளர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள்.
Ladies and gentlemen, the awardees will now take a group photograph with the Honorable Chief Minister.
Tamil Nadu அரசின் சுதந்திர தின விழாவில் பங்கேற்று சிறப்பித்த நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
We thank our Honorable Chief Minister of Tamil Nadu for taking part in the Independence Day celebrations.
இந்திய மண்ணிற்கு இது உன்னத நாள். சுதந்திர காற்றை சுகமாய் சுவாசித்த நன்னாள். அகிம்சை வழி கிடைத்த அன்பு திருநாள். அடிமை சங்கிலியை உடைத்த அற்புத நாள். வெள்ளையனை வெளியேற்றி வெற்றி பெற்ற பெருநாள். இமயத்தையும் குமரியையும் இணைத்த இனிய நாள்.
Today, this is a glorious day for Indian soil, a day when we began to breathe the air of freedom.